ஐரோப்பிய நாடுகளில் வலதுசாரிகளின் கோஷங்கள் வெளிநாட்டவர்களுக்கு எதிராக எழுந்துள்ள நிலையில் அது கனடாவையும் பாதிக்கும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆசிய நாட்டவர்கள் மீது கனேடிய வெள்ளைக்காரர்கள் சிலர் இன ரீதியான பாகுபாடுகளை மேற்கொண்டு வருவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. Newfoundland மற்றும் Labrador மாகாணத்தில் உள்ள Sunshine Rotary Park எனும் பூங்காவில் வைத்து ஆசிய மாணவர்கள் மீது இன ரீதியான வார்த்தை பிரயோகங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கனடாவில் கல்வி பயின்று வரும் இருபத்தொரு வயதான தரன் பிரீத் சிங் என்பவர் மீது கனேடிய வெள்ளைக்காரர் ஒருவர் கடுமையான வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பூங்காவில் நின்ற இளைஞர்களை பார்த்து உங்களை பார்த்தாலே வெறுப்பாக இருக்கிறது, என் நாடு முழுவதையும் ஆக்கிரமித்துக் கொண்டீர்கள் என்று ஆவேசமாக பேசியுள்ளார். இதன்போது தன்னை இந்தியர் என குறித்த இளைஞன் அடையாளப்படுத்திய போதும் நீங்கள் எல்லாம் ஒரே ஆட்கள்தான், நீங்கள் கனேடியர்கள் இல்லையே என்று கூறி மோசமான வார்த்தைகளால் திட்டியுள்ளார். ஈரான், ஆப்கானிஸ்தான் அல்லது பாகிஸ்தானில் என் போல வெள்ளையர்களை பார்க்க முடியுமா என கேள்வி எழுப்பியுள்ளார். நீங்களெல்லாம் கனடா அரசின் பணத்தை செலவு செய்கிறீர்கள் என்று குற்றம் சாட்டியுள்ளார். எனினும் கற்பதற்காக நாற்பதாயிரம் டாலர்களுக்கும் அதிகமாக கட்டணம் செலுத்தித்தான் கனடா வந்திருக்கிறோம் என்று இந்திய மாணவன் விளக்கம் அளித்துள்ளார். அந்த நபர் தொடர்ந்து சத்தமிட்டுக் கொண்டே இருக்க சிங் நடப்பதை வீடியோ எடுப்பதை கவனித்த அந்த நபரின் நண்பர் அவரை அங்கிருந்து அழைத்துச் சென்றுள்ளார். ஆசிய நாட்டவர்களை எச்சரிக்கும் வகையில் இனவாத காணொலியினை சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளதாகவும் தரன் பிரீத் சிங் தெரிவித்துள்ளார்.